கேமரா வாட்டி.
ஆமாம், இது கேமரா. நீ கம்முன்னு போங்க.
உங்களுக்கு கணேஷ் மாமா காமிக்கணுமா? அம்மா
எந்திரி எந்திரி, போ போ, எந்திரி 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 திவ்யா, எந்திரி எந்திரிச்சு போ, நட எந்திரி, என்ன போகிற, எந்திரி எந்திரி, இறங்கு கீழே இறங்கு போ.
அப்படியே தூணு நான்
அதில் வேணாம், நான் தூங்கல மாட்டேன், நான் வரேன் போ, போய் படுத்து தூங்குற வேலையை பாரு.
நாளைக்கா வாங்க.
பால் குடிச்சிட்டீல்ல? பால் குடிச்சிட்டே இல்லை அனுப்புறனே, பார்த்து கூட்டு போ திவ்யா, போ.
அக்கா வரும்போ அட்டி நீ நான்
நடையாள் நீ நட நட, நீ கிளம்பு கிளம்பு, சொன்னா கேளு. திவ்யா கீழே பார்த்து போனேன். செருப்பு யார் போட்டு வந்தா? ஏன் செருப்பா? சரி போ. ஐயோ கடவுளே, இங்கே பார்த்து போடு.
நான் அம்மா சொல்லிட்டு தானே பொண்ணு வந்தேன்.
சரி யாழினி, நீ நடையாளினி.
அன்னபூர்ணி, நாளையில இருந்து உனக்கு சைக்கிளே கொடுக்க மாட்டேன். அன்னபூர்ணி, என்னமோ பண்ணிட்டு போ.
சப்பா முடியலை என்னால். சாமி சாமி.
கேமரா
நட போகலாம் வா, நட, நம்மளும் போகலாம் யாழினி, வா போகலாம்.
நம்மளும் போலாமா?
ஆமாம் நட,
இது
நான் எடுத்துகிட்டு வரேன், எந்திரி போகலாம்.
நான் தூக்கிட்டு வரட்டும் பாத்தி.
வேண்டாம் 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 வேண்டாம், நானே எடுத்துக்கிறேன் யாழினி.
அத்தி கதவு தாழ் போட்டிருக்கு. உங்க கதவு
இல்லை இல்லை, ஆள் உள்ளே இருக்காங்க. ஏம்மா
உள்ள தாழ் போட்டிருக்கு.
எனது புரியலை.
உங்க கதவு உள்ள தாழ் போட்டிருக்கு.
இல்லை தாள் போட்டிருக்கா. ஆ போகலாம் போகலாம். நட நட, கீழே பார்த்து இடம். அக்கா வெளிச்சத்தில் வந்து பேசுங்க. ஓகே சகோ, கண்டிப்பாக வர வரேன். எம்மாடி இறங்கு இறங்கு, கீழே இறங்கு. இறங்கலாம் இறங்கலாம் இறங்கலாம். நட யாழினி, பாய் யாழினி, பாய் பாய். நாங்கள் தூங்க போகிறோம். ஆமாம் ஆமாம், தூங்க போகிறோம்.
பாய்.
ஏய் இதெல்லாம் ஓரமேடு ஓரமேடு, எப்படி பாய் போடுறது? சரி பாய் யாழினி, பாய். தூங்க போகிறேன் யாழினி, பாய்.
சரி பாய்.
ஆ பாய் பாய்.
பாய்.
ஆமாம் சாமி, தூங்க தான் போகிறோம். மணியாச்சுல காலை. மணியாச்சு. மணி எத்தனை? மணி 9 ஆச்சு, 9:30 ஆக போகுது.
பாய்.
பாய்.
நாளைக்கு பாய்.
என்னாலேயே முடியல சாமி. பாய் போடுங்கடி, ஏன்டே இப்படி பண்றீங்க? நீ என்ன திவ்யா சொல்லிட்டு வந்த? தெரியாம தான் வந்து ஏன் திவ்யா பாடாப்படுத்துற? புரியல.
ஃபோன் சத்தத்தை கேட்டு வந்துட்டாங்க.
அம்மா முடியல என்னால். அக்கா வெளிச்சத்தில் வந்து பேசுங்க அப்படின்னு சொன்னாங்களே, ஆளக்கான போயிட்டாங்க.
அப்பா உன் மேல கொசு காட்டு தூக்கி வைக்கிறாங்க. ஏ அப்பா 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 போன பக்கம் அப்பா அப்பா கொசு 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 பாய்.
ஏய் எப்படி இருக்கு, எப்படி இருக்குன்னு கேக்குறேன்.
அப்பா
ஏய் அதுக்குன்னு கொசுப்பாட்டு எடுத்து விளையாடுவியா? பா கோகுலகிருஷ்ணன் பாத்தீங்களா? சமாளிக்க முடிய மாட்டேங்குது. சப்பா என்னால முடியாது சாமி, என்னை ஆள விடுங்க. சாப்பிட்டாச்சு, விக்கல் வருது. தண்ணி எவ்வளோ தண்ணியை குடித்தாலும் வந்து விக்கல் வந்துட்டே இருக்குது. ஐயோ கடவுளே, முடியலை என்னால். இது என்ன தோசை சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டதுலேருந்து விக்கல் வந்துட்டே இருக்கு. போ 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 போ, கொசுப்பட்டை வாங்கி வை, வாங்கி வை, சார்ஜ் போயிட போகுது.
அப்பா கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருப்பா.
மேலே போயிட்டு வந்து போனது.
அதுக்கு வில்லங்க வந்துருச்சு. ஏன் தீபியா பாயே போட்டு படே தீபியா, ஏன் தீபியா? தீபியா ஓபியா பாய போடு. எதுக்குடி இந்த ஆட்டம் ஆடுது இந்த புள்ள?
இனிய இரவு வணக்கம் சகோ. என்னாச்சு லைவ் வரவில்லை அண்ணா? ஏய் ஏன் எதுக்கு சண்டை? ஒரு பக்கம் வேர்வை, ஒரு பக்கம் உங்களோட இம்சை, ஒரு பக்கம், என்னால முடியல. தீவே பாய போடு தீவே நீ ஃபர்ஸ்ட். ஐயோ அது ஏன்டி அப்படி படுத்திருக்கா? மணிமாறண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா இருங்க, வர்ற வந்து உட்காந்துக்கிற விக்கல் வந்துட்டே இருக்குதுண்ணா. என்ன எந்திரி, எந்திரி ஓரம் போ, போ ஓரம். பேசாம இருக்க நினைச்சிட்டு இருக்கியா? சிரிச்சிட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்கியா?
என்னம்மா குச்சி?
என்னாலே முடியல.
அம்மா, இந்த பாப்பா குச்சியை வந்து
நீ என்னவோ பண்ணுங்க சாமி, என்னவோ பண்ணிட்டு இருங்க.
அப்பா இனிமேல் வாய் இப்படி உதறு உதறு மாதிரி இருந்துச்சு.
அண்ணா
உதறு உதறு. அம்மா
சாரி அண்ணா, வந்து கமெண்ட்ஸுக்கு எனக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியல, லைவும் வந்து சரியாக வர முடியல, வீடியோவும் சரியாக போட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த
இன்னைக்கு
பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்களா, அது ஒரு பக்கம். அப்புறம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை இல்லை, பெரிய பிரச்சனையே வீட்டில். அது வேண்டாம், அது சொல்ல வேண்டாம். அதுலேருந்து நான் வெளியில் வர்றதுக்கே இந்த யூடியூப்பால் தான். யூடியூப்பில் வீடியோ போடுற வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதனால பிரச்சனை. சரி அப்படியே கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதுலேருந்து எனக்கு மீண்டு வரக்கே கொஞ்ச நாள் ஆயிடுச்சு.
ஏய் போனா போயிட்டு
அதனாலே வந்துட்டு போடலைண்ணா, அதுதாண்ணா காரணம், வேறு எதுவும் இல்லைண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
பைத்தியக்காரி.
எதுக்குல சண்டை போடுறீங்க பாப்பா? இப்ப
அப்பா மாட்டிக்கிட்டேன்.
பார்த்தீங்களா சண்டைய? தூங்க போகிற நேரத்தில் கூட சண்டை. இந்த பஞ்சாயத்து தான் என்னால் ஒழிக்கவே முடிய மாட்டேங்குது. ஓகே சிஸ்டர், பரவாயில்ல. ஓகே, thank you அண்ணா. டென்ஷன் ஆனதில் எனக்கு ப்ரெஷரு கம்மியாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அதுதான் பொடி போட்டு கலக்கி குடிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் டென்ஷன் ஆனால் உடம்புக்கு சரியில்லை, ஒரு மாதிரி ஆச்சுனாலே எனக்கு அந்த பிரச்சனை வந்துடும்ண்ணா. அதனால் இப்போது உடம்புக்கு சரியில்லாமல் ஆயிடுச்சு.
மிதிச்சிட்டேன், உன்னால எதுவும் தெரியாது.
என்னடா நம்ம பொழப்பு இப்படி போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இப்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆயிடுச்சு.
வயிற்றுல மிதிச்சுட்டுமா பார்த்துக்கோ.
குச்சியை தயவு செஞ்சு கீழே போடு. குச்சியை கீழே போடுறீங்களா என்ன ரெண்டு பேரும்? ஏன் தான் பாப்பா அப்படி பண்ற?
அவ அப்பா மாட்டி கொடுக்கலாம் எப்ப பார்த்தாலும்.
இது பத்தியா தீவியா? பத்தியா பத்தியா? நீ யார்? நீ தானே தூண்டி விடுறது. நீ தானே தூண்டி விடுற. அப்புறம்
நான் தூண்டி விடல. அவ வந்து என்னை அடிச்சா, அதுக்கு பதிலா நானும் அடிச்சேன், அவ்வளவுதான். அது சுளீர்லாம் அது பண்ணல. எனக்கு சுளீர் சுளீர் இருந்துச்சு, அதனால சுளீர் வர மாதிரி நாலு அடி அடிச்சேன். கரெக்டா போச்சா? போச்சா? போச்சா?
உங்களெல்லாம் கொண்டு போய் கண்காணாத தேசத்துல விடணும். என்ன டெய்லி இதே வேலை தான் நடக்குது. என்னதான் பண்றேன்னு எனக்கு தெரியல. எப்படா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு இருக்கு. ஒரு பக்கம் உப்புசம் வேற வேர்க்கு. போய் பார்த்தீங்கன்னா எப்படி வேர்வைன்னா.
அது ஏன் வச்சுட்டு? நான் போகிறேன்.
சம்மர் கிளாஸ் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்க, அனுப்பிச்சி விட்டுறலாம். உங்களுக்கு தெரிஞ்சது எதாவது இருந்தால் சொல்லுங்க.
ஆகாசு கட்டி சரி அழுதுட்டே இருக்கீங்க. கடைசியில போத்தி விட்டுட்டு வாங்கிட்டு போயிட்டா இந்த எருமை மாடு.
ஏன்?
போத்தி விட்டுட்டு இழுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க பாருங்க.
குடும்பத்தை பார்க்கவும் சண்டை இல்லாமல் இருந்தால் அதுவே போதும். சரிங்க அண்ணா.
அப்பா அடிக்கிறாப்பா,
ம். என்ன சொல்றது?
அடிக்கிறா.
ஒரு போராம.
அம்மா வா, இங்க வாரு.
போராமன்னா, அது எப்படி சொல்றது எனக்கு தெரியல. எங்களுக்குள்ள அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை அந்த மாரி எதுவும் கிடையாது.
1
சுத்தி இருக்கவங்க வந்துட்டு ஏதாச்சும் ஒண்ணு தூண்டி விட்டர்றாங்க. ஏதோ ஒரு சண்டை மூட்டி விட்டர்றாங்க. எங்க 2 பேத்துக்குள்ள அந்த அளவுக்கு சண்டை இன்ன வரைக்குமே எங்க 2 பேத்துக்குள்ள சண்டை அந்த அளவுக்கு வராது.
1
3வது மனிதர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, பொறாம புடிச்சவங்க.
அப்படி கிடையாது.
இவங்களும் வந்துட்டு முன்னேறி போறவங்களா அப்படின்னு சொல்ற மாரி பொறாம புடிச்சிட்டு 1க்கு 2ஆ வந்து சண்டை வம்பு மூட்டி விட்டுறது தான்.
3.
இதுதான் மெயின் பிரச்சனையே.
அப்பா அடிக்கிறாப்பா.
ஏன் அமைதியா இருக்க மாட்டீங்களா 2 பேரும்? ஆ? வேணா வந்து குடிச்சிட்டு போ. அம்மா விட முடியாது. சண்டை எப்படி சண்டை போடுறீங்க 2 பேரும்? ஏய் ஏய் டம்ளர்ல மோந்துட்டு போ. ஏய் அட ராக்காசி.
தூங்கி விடுவா,
அதுதான் உண்மை. ம். கண்டிப்பா அண்ணா. அதுதான் அடுத்தவங்களால தான் எங்களுக்கு சண்டை. இப்ப பாயில தண்ணி ஊத்தட்டும். நான் பேசிக்கிறேன் இன்னைக்கு.
தூங்கி விடுவா, தூங்கி விடுவா.
நீ ஏன் தீபி இப்படி பண்ற?
நீ லூசா வைப்பா. படுத்து என்ன அடிச்சுக்கணும் தங்கம். ஏ அம்மா
நீ ஒழுங்காவே நிக்க உட்கார வைக்க மாட்ட.
சோ ஒழுங்கா உட்கார வைக்கிறேன். நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஓ, எவ்வளோ நேரம் பார்க்கறது? ம். ஆ போச்சு, பிள்ளைக்கு பொறை ஏறிடுச்சு. தலை தட்டி தீபியா.
நன்றி.
இந்த மாதிரி ஒரு தங்கச்சி கிடைக்க உனக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் திவ்யா, சரியா?
இது கொஞ்சம் லூசா வைங்க.
ஆ நீ கொஞ்சம் லூசு அப்படியே எல்லாத்தையும் அப்படியே கழுத்தை வடைச்சிட்டு இருந்தா எப்படி அந்த பிள்ளை தூக்கும்?
நல்லா ஒழுங்காதான் இருக்கு.
இப்போ ஏன் திவ்யா, எங்காச்சும் பிள்ளைக்கு மூச்சு கீச்சு பிடிச்சிக்க போகுது திவ்யா.
லூசா.
நீ ஏன் தான் இப்படி பண்ற? நீ தண்ணி தானே கேட்ட, அந்த பிள்ளை கொண்டு வந்து கொடுத்து. அன்னபூர்ணி, நீ கொண்டு வந்து வை, கொண்டு வந்து வை. அது வந்து ரொம்ப பண்ணுது, கொண்டு வந்து வை, கொண்டு வான்னு சொன்னேன்.
ஏ இந்தா.
போது, கொடுக்காத பாப்பா.
ஏ. இந்தா.
என்ன பாடு படுத்துற பாரு சின்ன குழந்தைய.
தண்ணி வந்துடவே, தண்ணி வந்துடவே, தண்ணி வந்துடவே. நான் உனக்கு மட்டும்
தண்ணி கேட்டுச்சு, தண்ணி கொண்டு போய் கொடுத்தா அந்த புள்ள வேணும்னே மொடக்கு மொடக்குன்னு படுத்துக்குது தண்ணி குடிக்காம.
குடிச்சிட்டேன்.
ம். ம். அவ சும்மா சொல்றா.
ஆனா உண்மையாவே வேணுமா? தாகம் அடிக்குது, தாகம் வரட்டும் எடுக்குது.
அன்னபூர்ணி, குச்சி எடுத்துட்டு போ. குச்சி எடுத்து என் கையில கொடு பார்க்கலாம். வேணா வந்து குடிச்சிட்டு போ திவ்யா.
தூக்கி விடுவா. அம்மா
இந்த 2 மாசம் எப்படி ஓட போகுதோ, என்ன நடக்க போகுதோ, எனக்கு ஒன்றும் புரியல.
நான் குடிச்சு முடிச்சுக்கிறேன்.
உன் மேல தண்ணியை ஊத்தி விட்டுருவேன். பால் சூடா இருக்கு, பால் குடி. தண்ணி.
ஓகே பாய் உறவுகளே, பாய். மீண்டும் நாளை சந்திப்போம். நாளைக்கு காலையில் நல்ல தண்ணி வரும். காலையில் மணி 4:30 மணிக்கே எந்திரிக்கணும். 4 மணிக்கு வருதா 4:30க்கு வருதான்னு தெரியல. அதனால் நாளைக்கு காலையில் 4 மணிக்கே சீக்கிரமாக எந்திரிக்கணும். ஓகே பாய், மீண்டும் நாளை சந்திப்போம். பாய் பாய்.